om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நீ ஆசைப்பட்டதுக்கும் அதிகமாகவே நடத்தி கொடுக்கணுன்றதுக்காக தான் அதிர்ஷ்ட எண்ணான இந்த 786 என்ற எண்ணை தொட சொன்னேன். இப்போ உன் வாழ்க்கை எப்படி இருக்கு, இனிமே எப்படி மாறப்போகுதுன்னு எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையை பற்றி சொல்ல வந்துவிட்டேன் என் செல்வமே. பல மனிதர்களுக்கு இந்த நிமிஷம் இருக்கிற சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் புன்னகையும் அடுத்த நிமிஷம் கிடைக்காம மாறி போயிடுது. ஏன்னா கொஞ்சம் சந்தோஷப்பட்டாலே அடுத்து ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கத்தானே செய்கிறது. அப்படி இந்த நொடியில் காணப்படும் உன்னுடைய மகிழ்ச்சியை காணாமல் போகும்போது இப்போது நீ இருக்கக்கூடிய இந்த துன்பமும் வலியும் வேதனைகளும் நிறைஞ்ச இந்த வாழ்க்கையை என்னுடைய அருளால் அடுத்த நொடியே மாற்றி அமைச்சு உனக்கு சுகமும் நிம்மதியும் கிடைக்கும்படி நான் செய்வேன். ஏன்னா இன்பமும் துன்பமும் இரண்டுமே கலந்தது தானே வாழ்க்கை. துன்பம் மட்டுமே என் வாழ்க்கையில் இருக்கு, துயரங்களை மட்டுமே நான் அனுபவிக்கிறேன்னு சொல்லி நீ வருத்தப்படும் போது அதை கண்டும் காணாமல் நான் கடந்து போயிட மாட்டேன். உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதோ அதன் மூலமாகத்தான் உன் வாழ்க்கையை நான் வடிவமைச்சிருக்கேன். நீ எதெல்லாம் நினைக்கிறியோ அது எல்லாமே அப்படியே உன் வாழ்க்கையில நடக்கும். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறிப்போவாய் என் செல்வமே. உன் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியும் நிழலை போல உன்னை பின்தொடர்ந்து வரும். ஆனால் உன்னுடைய எண்ணத்தில் நீ அடுத்தவங்களுக்கு கெட்டது யோசிச்சு அவங்க எப்படி நல்லா இருக்கலாம், நான் இவ்வளோ கஷ்டப்படும் போது அவங்களும் இன்னும் கஷ்டப்படணும், அவங்களுக்கு மட்டும் எல்லாம் கிடச்சிருதுன்னு பொறாமை கொண்டாயே ஆனால் அந்த கெட்டது அவர்களுக்கு நடப்பதற்கு பதிலாக உன் வாழ்க்கையில நடந்துரும். ஏன்னா நீ யாருக்கு நினைக்கிறங்கிறது முக்கியம் இல்லை. நல்லதோ கெட்டதோ நீ என்ன விஷயத்தை யோசிச்சியோ அது உனக்கு கிடைக்கும். நீ அடுத்தவங்களுக்கோ உனக்கோ நல்லது நினச்சின்னா உனக்கும் நல்லது நடக்கும். ஆனால் அடுத்தவங்களுக்கு கெட்டது நல்லது உனக்கு ஏதாவது நினைச்சாலும் அந்த கெட்டது உன் வாழ்வில் நடந்து விடுமேன் செல்வமே. அதனால தான் தேவையில்லாத சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் நினச்சிக்கிட்டே இருக்காம, சந்தோஷத்தை தொலைச்சிக்கிட்டே இருக்காம, நான் உன் கூடவே தினமும் இருக்கேன்னு நினச்சி சந்தோஷமா நிம்மதியாக வாழ சொல்கிறேன். எல்லா விஷயங்களிலிருந்தும் உன்னை பாதுகாக்க உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ கவலைப்படலாமா? நீ எதிர்பார்த்ததை செய்து தந்து உன்னை ஆசீர்வதிக்க நான் இருக்கும்போது உனக்கென்ன கவலை? உன்னுடைய கொள்கையில உன்னுடைய ஆசையில பிடிப்போடும் விடாமுயற்சியோடும் உனக்கான செயல்களை சிறப்பாக நேர்மையாக செய்ய பழகு. உன் வாழ்க்கையின் எல்லா துன்பங்களிலிருந்தும் நான் உன்னை விடுவிப்பேன். உன் வாழ்க்கையில நீ நிஜமாகவே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறாய் என்றால் முதல்ல உன் மனசுல மாற்றத்தை கொண்டு வா. மனசளவுல நான் இனிமே நல்ல ஆளா, உண்மையான ஆளா, இந்த உலகத்துக்கு நல்லது செய்யக்கூடியவங்களா அல்லது நல்லது நினைக்கக்கூடிய ஆளா நிச்சயமா இருப்பேன்னு உன் மனதில் மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலமாக உன் வாழ்க்கையே நல்லதாக மாறிப்போகுமேன் செல்வமே.
ரொம்ப நாளாவே உன் வீட்டில் ஒரு நல்லது நடக்கணும், உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் நீ எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க. ஆனால் அது ஏக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் உனக்கு தருவதாக இல்லை, நிறைவேற்றுவதாக இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்ததால தான் இப்போது உனக்கான வெற்றியையும் சந்தோஷத்தையும் தர வந்திருக்கேன். இனி நான் என்ன செய்ய போகிறேன்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டமும் பிரச்சனையும்? நான் என்னதான் பாவம் செஞ்சேன்னு கலங்கி போனாய்தானே. இதோ ஒவ்வொரு உயிரும் அது அதற்கு உண்டான கர்ம பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் நியதி என்பதற்கு ஏற்றாற் போல உன்னுடைய கஷ்டங்களையெல்லாம் நீ அனுபவிச்சிட்ட. இனிமேலிருந்து இந்த நொடியிலிருந்து உன்னுடைய கர்மாக்களும் தீய விஷயங்களும் உன்னை விட்டு மறைஞ்சு போய் குறைஞ்சு போய் இனி நற்பலன்களும் நன்மைகளும் உன் வாழ்க்கையில தொடர்ந்து நடக்கும். உன் வாழ்க்கையே மாறிப்போகும் என் செல்வமே. உன்னுடைய எண்ணங்கள் எப்போதும் எந்த வகையிலும் யாருக்கும் துன்பம் தருவதாக இல்லாம நீ பார்த்துக்கோ. மற்றவர்களுக்கு ஆறுதலையும் நன்மையையும் தரக்கூடிய விஷயங்களை நீ செஞ்சா அதன் மூலமாக உன் வாழ்க்கை முன்னேறும், உயரும். உன் மனசுல என்ன சுமை, எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அதை என் பாதத்துல சமர்ப்பணம் செய்துவிடு. தேவையில்லாத சிந்தனைகளை உனக்குள்ள வளர்த்துக்க வேணாம். ஏன்னா உன் கவலைகளையெல்லாம் நான் நிச்சயமாக சரி செய்வேன். கூடிய சீக்கிரமே கவலைகளே இல்லாத சந்தோஷ வாழ்க்கையை நீ அனுபவிச்சு வாழும்போது, பொழுதுபோக்கிற்காக மிக பல விஷயங்களை நடந்த விஷயங்களையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நடந்தது எல்லாமே உனக்கு சிரிப்பை வரவழைப்பதாக தான் இருக்கும். ஆமீன் செல்வமே. இன்னும் வரக்கூடிய வருங்காலத்தில் உன்னுடைய இந்த கடந்த காலத்தை நினச்சி பார்க்கும்போது உனக்கு என்ன தோணும் தெரியுமா? ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கா நான் இவ்வளவு கவலைப்பட்டு பிரச்சனை பண்ணேன், இதுக்கா நான் இவ்வளவு யோசனைப்பட்டு வேதனைப்பட்டு வருத்தப்பட்டு வாழ்ந்தேன்னு நீயே நினச்சி சிரிக்கக்கூடிய வகையில் தான் இப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளையெல்லாம் ஒன்றுமில்லாமல் நான் போக செய்ய போகிறேன். உன் வாழ்க்கை முழுவதையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன்னால் முடிஞ்ச நன்மையான காரியங்களையும் நல்ல விஷயங்களையும் மட்டும் செய்யு. நியாயமாக உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். காயத்திற்கு மருந்தும், அதாவது உன் மனக்காயத்திற்கு மருந்து போடும் விதமாக உனக்கான நல்ல விஷயங்களை நான் செய்வேன். அதே நேரத்தில் எனக்கு எப்போதுதான் நல்லது நடக்கும்னு காத்திருந்த உனக்கு விருந்தே போடுவது போல எல்லா விஷயங்களையும் நல்லதாக நடத்தி முடிக்க போகிறேன். என் அருளும் ஆசீர்வாதமும் மிக அற்புதமாக உன்னை வந்து சேரப்போகுது என் செல்வமே. யார் உன்னை நிராகரித்தாலும் நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா இந்த உலகத்தில் எப்பவுமே விலை உயர்ந்த பொருட்களைத்தான் நிராகரிப்பார்கள் நான் சொல்லியிருக்கேன் அல்லவா? அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் நிராகரித்தவர்களும் உன்னை பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கு தகுதி இல்லாத மனிதர்கள். அதனால நீ வருத்தப்படாத. என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உனக்கான நல்ல வழியை காட்டி உன் கைகளை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு போய் நானே வழி நடத்துவேன். இனி உன் வாழ்வானது நல்ல நலத்தோடும் வளத்தோடும் மிக சிறப்பான எதிர்காலத்தோடும் இருக்கும். நீ விரும்பியது எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். நல்லவை எல்லாம் நடக்கட்டும். உன் வாழ்க்கை என்றென்றும் செழிக்கட்டும் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன்றதை மட்டும் நீ மறந்துட வேணாம். உன் இதயத்தில் குடியிருக்கும் எனக்கு உன் மனசில் இருக்கிற கஷ்டங்களும் எல்லாம் தெரியும். என்னை முழு மனசா நம்பி நீ பொறுமையோட காத்திருந்தா போதும். எந்த துன்பமும் உனக்கு வர விடமாட்டேன் என் செல்வமே. என் வார்த்தைகளை மட்டும் நீ நம்பிக்கை வச்சா போதும். எல்லாமே இனி உனக்கு நல்லதாக நடக்கும். உன்னை தேடி வந்து உன் இதயத்தில் அமர்ந்துக்கிட்டு இருக்க நான் எப்போதுமே உன் கூடவே தான் இருக்க போகிறேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. என்னையே துணையாக நினச்சிக்கிட்டு என் மேலே நம்பிக்கையோடு இருக்கும் உனக்கு நியாயத்தை செய்தே தீருவேன். நீ இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக உனக்கு துணையாக நிற்பேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்க்கையில் நீ நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயம் நிகழப்போகுது. ஆனந்தத்திலும் நிறைஞ்ச நிம்மதியிலும் நீ திளைக்கப் போகிறாய். இது நான் உனக்கு கொடுக்கிற சத்தியம். உன்னை அரவணைச்சு என்னுடைய கருவறையில் பத்திரமாக நான் பாதுகாக்க போகிறேன். உனக்கு என்னெல்லாம் தேவை, எப்போதெல்லாம் தேவையோ அது எல்லாவற்றையும் அவ்வப்போதே நான் வந்து கொடுத்து விடுவேன் என் செல்வமே. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்க, மன வேதனையிலேயும் வழியிலையும் இருக்கன்னு எனக்கு தெரியும். உன் வழிகள் எல்லாமே எனக்கு புரியுது. நான் உன் மேலே இறக்கப்படலன்னு மட்டும் நீ கோபப்பட்ட வேணாம். என் கண்ணின் இமை போல நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது என் செல்வமே. உனக்கு தேவையான மன ஆறுதலை எல்லாம் கொடுக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் நீ மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு நல்ல வழியை காட்ட போறேன். உன் மனசுதான் உனக்கு முதல் பிரச்சனையாகவும் எதிரியாகவும் இருக்குன்றத முதல்ல தெரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில என்ன இருக்குதோ அதுதான் உன் மனசுல நடக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் எதிர்மறையாக மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்தீன்னா அதுவே உன் வாழ்க்கையில நடக்க தொடங்கிடும். அதனால் முதல்ல உன் வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச விஷயங்களுக்காக மனமாற நன்றி சொல்ல பழகு. உன்னிடம் இல்லாததெல்லாம் தானாகவே உன்னை தேடி வரும். தேவையில்லாமல் நீ கண்ணீர் வடிக்க வேண்டாம் என் செல்வமே. எப்போது முகத்தை சிரிச்ச முகமா நீ வச்சுக்கிட்டீன்னா உனக்கு நடக்க வேண்டியதையெல்லாம் சந்தோஷமாக நானும் செஞ்சு முடிப்பேன். உனக்கும் அது திருப்திகரமானதாக அமையும். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் முகத்தில் கோபத்தையும் வருத்தத்தையும் கவலையையும் பிரச்சனையும் தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தீன்னா நடப்பது எப்படி உனக்கு மனநிறைவை தருவதாக இருக்கும்? முதல்ல உனக்கு ஒரு இடமாற்றம் அமைந்தால் நல்லா இருக்கும்னு தானே நினைக்கிற. அதை சீக்கிரமே நடத்தி கொடுக்குறேன். நீ எதிர்பார்த்த எல்லாமே உன் விருப்பம் போல நிறைவேறும்.